இப்பெல்லாம் ஜக்கி வாசுதேவ் அ- அன்னபூர்ணி சாமியாருங்கெல்லாம் கடவுள் சக்தி கடவுள் சக்தின்னு அப்படின்னு சொல்லாம பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச சக்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களே, அது ஏங்க?
தந்தை பெரியார்ல இருந்து அவங்க தொண்டர்களாகிய நாம வரையிலும் கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லும்போது கடவுள் சக்தின்னா என்ன, கடவுள் நீங்க சொல்ற இந்த உருவத்துல தான் இருக்குதா, அதுக்கு பத்து தலை இருக்குதா, இருபது கை இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்டு இப்போ அவங்களுக்கு அதெல்லாம் பதில் சொல்ல முடியல. ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு நம்புறியான்னு கேட்டாங்க. சரி, அந்த ஏதோ ஒரு சக்தியை கூட நாம ஏன் கும்பிடணும், வணங்கணும், அதுக்கு ஏன் பூஜை பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்ட பிறகு ரொம்ப யோசிச்சு பார்த்தாங்க. இந்த அறிவியல் அறிஞர்களெல்லாம் பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு பிரபஞ்சத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ற விஷயம் நிறைய வருது இல்லையா, செய்திகள் எல்லாம் நிறைய வருது.
ம்.
இப்ப என்ன பண்ணிட்டாங்க இந்த சாமியாருங்க, இப்போ என்ன பண்ணுவாங்க பார்க்கலாண்டான்ட்டு பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச சக்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உடனே நாம என்ன, பிரபஞ்சம் இல்லை பிரபஞ்சம் இல்லை பிரபஞ்சம் இல்லவே இல்லை நான் சொல்ல முடியும்.
ம்.
அதனால பிரபஞ்ச சக்தி அப்படின்னு இவங்களால மறுப்பு சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக பிரபஞ்ச சக்தின்னு சொல் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படி என்னதாங்க இருக்குது அந்த பிரபஞ்ச சக்தியில? அந்த சாமியார்கள் எப்படி அதை பக்தர்கள் கிட்ட கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க இந்த பிரபஞ்ச சக்திய?
இந்த பிரபஞ்ச சக்திய இந்த தியானத்து மூலமா நமக்குள்ள எப்படி கொண்டு வராங்கன்னு கேக்குறேன்.
ம்.
பிரபஞ்ச சக்தின்னா பிரபஞ்சத்துல என்ன சக்தி? இப்போ இந்த சூரிய குடும்பத்துல சூரிய சக்தின்னு இருக்கு, நம்ம பூமியில புவியீர்ப்பு சக்தின்னு இருக்குது.
ம். ம்.
அதே போல ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அதே போல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திர மண்டலம் இருக்கு. ஒவ்வொன்றுத்துலயும் இதே போல கோள்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த சக்தியெல்லாம் மனுஷன் ஒத்த மனுஷனுக்குள்ள கொண்டு வந்துடுறேன், பிரபஞ்ச சக்தியே அப்படியே உனக்குள்ள இறக்குறேன் அப்படின்றாங்க. இப்போ எந்த ஒரு சக்தியையும் அதனுடைய வடிவத்தை மாத்தி தான் நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ சூரிய சக்தி இருக்குதுனாலும் அது அதை பயன்படுத்தணும்னா அதுக்கு இந்த சோலார் பேனல் அப்படின்னு ஒன்று வச்சு அதில் இருந்து மின்சாரத்தை எடுத்து பயன்படுத்தலாம்.
அதே போல் இப்போ நீர் சக்தின்னாக்கா தண்ணியை ஒரு இடத்துல தேக்கி வச்சு அதை ஜென்ரேட்டரை இயக்கி அதுலேயும் மின்சாரத்தை எடுத்து நமக்கு வெப்பம் தேவைப்படுற இடத்துல வெப்பம், குளிர்ச்சி தேவைப்படுற இடத்துல குளிர்ச்சி, இன்னும் வேற எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தியை நேராக மனுஷனுக்குள்ள உள்ள இறக்கிறாங்க. அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ஆற்றல் அப்படின்றது எவ்வளவு பெருசு. சாதாரணமாக ஒரு நிலநடுக்கம் அப்படின்னாலே அந்த சக்தியை தாங்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி மொத்தம்னா அதனுடைய ஈர்ப்பு சக்தியா, அதனுடைய வெப்ப சக்தியா, வேற என்ன சக்தியை கொண்டு வர்றோம்? பிரபஞ்ச சக்தி, அவ்வளோதான். பக்தர்கள் கேள்வி கேட்க போறதில்ல. அதனால இப்ப இப்படி ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாம பிரபஞ்சன்றதை வந்து ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர, இவன் அதுக்குள்ள போயிட்டு அந்த சக்தியை மொத்தம் கொண்டு வந்துட்டான். இவன் விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க, இங்க இருந்து ராக்கெட்டை அனுப்பி அங்க என்ன இருக்குதுன்னு பாக்கறதுக்குள்ள இவன் மனுஷனுக்குள்ளேயே இறக்கிட்டான். எப்பயுமே உண்மை கொஞ்சம் மெதுவாக தான் போகும், பொய் ரொம்ப வேகமா போயிடும் இல்லையா? அப்படிதான் இவனுங்க பிரபஞ்ச சக்தியை இறக்குறான்னு சொல்லி அதுக்கு அதிகபட்சம் என்ன பண்றாங்கன்னா, இந்த சாமியாருங்க கஞ்சா, அபின் இதையெல்லாம் கொடுத்து இந்த பக்தர்களை மயக்கத்தில் வச்சிருக்கிறாங்க. இதுதான் பிரபஞ்ச சக்தி, வேற ஒன்றும் கிடையாது.
அப்போ பிரபஞ்ச சக்தி பிரபலமாயிட்டு வருதுன்றீங்க.
ப்ராப்ளம் ஆயிட்டு வருது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக்ஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.